நான் பாஸ்டர் சாம் அவர்களை முதன் முதல் சந்தித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொழும்பிலே ஜெபக்கலங்களை எப்படி நடத்துவது என்பதை குறித்த ஒரு கருத்தரங்கிலே பங்கு பெற்று அவர் வந்திருந்தார். அப்பொழுது நாங்கள் கொழும்பிலே இருந்தோம். அந்த கருத்தரங்கிலே வட பிராந்தியத்திலே இருந்து பலர் வந்திருந்தார்கள். அந்த வேளையிலே தான் அவரோடு பழகவும் அவருக்கு அறிமுகமாகவும் எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. நாங்கள் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரியில் பருத்தித்துறையில் ஊழியத்தை ஆரம்பிக்க வந்ததிலிருந்து இதுவரை பாஸ்டர் சாமோடு நெருக்கமான மிகவும் சிநேகபூர்வமான அனு உறவு எங்களுக்கு ஏற்பட்டது, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும். அது மாத்திரமல்ல, அவரிடத்திலிருந்து நாங்கள் பல காரியங்களை நாங்கள் கண்டிருக்கிறோம். நல்ல சிறந்த உதாரணங்களை ஒரு இரு விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தொண்ணூறு ஆண்டுகளில் இங்கே எல்லாம் வடபகுதியில் எல்லாம் தடைப்பட்டிருந்த ஒரு காலம். மின்சாரம் இல்லை, எரிபொருள் இல்லை, நான் புஷ் சைக்கிளில் தான் ஓடித்திருந்தோம். அந்த நாளில் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, அங்கே மானிப்பாயில் சங்கரப்பிள்ளை வீதியில் உள்ள அந்த பழைய ஒரு வீட்டில் அங்கே தான் பாஸ்டர் இந்த டிமத்தியன் ஸ்கூல் எல்லாம் நடந்தது. அந்த வீட்டுக்கு நானும் என்னையும் அவர் கேட்டிருந்தார். வந்து ஒவ்வொரு கிழமையும் ஒரு பாடம் கற்பிக்கும்படியாக நான் வந்து போவதுண்டு. அங்கே வந்து போன வேளையில் ஒரு நாள் பாஸ்டரோட கதைச்சு கொண்டு எங்களை பாஸ்டர் எனக்கு சொன்னார், சித்தா, நாங்கள் நான் ஒரு தரிசனத்தை ஆண்டவர் தந்திருக்கிறார். அந்த காலத்தில் மிஷனரி மாதிரி இங்கே வந்து எங்களுக்கு நல்ல கல்வியை தந்தார்கள், நல்ல ஆங்கில அறிவை தந்தார்கள். இப்போ எங்களுடைய மத்தியில் எங்களுடைய வடபகுதியில் ஆங்கில அறிவு குறைந்து போயிட்டு, ஆங்கிலம் பேசுகிற ஆட்களே குறைந்து போயிட்டது. நாங்கள் நான் ஒரு சர்வதேச பாடசாலை ஒன்று ஆங்கில மொழியில் சிறந்த தரமான கல்வி கொடுக்கக்கூடிய ஒரு பாடசாலை ஒன்றை அமைக்க வேணும். எனக்கு அதுக்கு ஒரு ஆண்டவர் அப்படி ஒரு தரிசனம் தந்திருக்கிறார். பெரிசாக அமைக்க வேணும், பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேணும், எங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆங்கில அறிவு நல்ல கல்வியும் கொடுக்க வேணும் என்று சொன்னார். அவரது சொன்ன வேளையில் என்னுடைய உள்ளத்தில் எழுந்த எண்ணம் என்னவென்றால், இது எப்படி சாத்தியமாக போகிறது? இங்கே நாங்கள் யுத்த காலத்தில் இருக்கிறோம், ஒரு விதமான வசதியும் வாய்ப்பும் இல்லை. ஆனாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், பாஸ்டர் அந்த தரிசனத்தை நிறைவேற்றினதை நாங்கள் யாவரும் கண்கூடாய் கண்டு கொண்டிருக்கிறோம். இன்று இங்கே மாத்திரமில்லை, இலங்கையில் மாத்திரம், உலகெங்கும் ஏஞ்சல் சர்வதேச பாடசாலையில் படித்த மாணவர்கள், சிறந்த ஆங்கில அறிவுள்ளவர்கள் பல பல இடங்களில் சிறப்பாக செயலாற்றி வருகிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர் சாம் அவர்கள் ஒரு தீர்க்க தரிசனத்தோடு செயற்பட்ட ஒரு தேவ மனுஷன். வேதாகமம் சொல்லுகிறது, தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்துல ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள் நீதிமொழிகளில் வாசிக்கிறோம். அவர் ஒரு தீர்க்க தரிசனமாக முன்கூட்டியே அவர் சில காரியங்களை தன்னுடைய மனதிலே தேவனிடத்திலே இருந்து பெற்று அதற்காக ஜெபித்து அவற்றை நிறைவேற்றினதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கிறோம். இன்று ஏஞ்சல் சர்வதேச பாடசாலை, அது மாத்திரமல்ல, இங்கு வடபகுதியில் யுத்த காலத்திலே ஹியூமெடிக்கா மூலம், பிறகு சுனாமி ஏற்பட்ட பொழுது, இடம்பெயர்வு ஏற்பட்ட பொழுது இவ்வளவு ஜனங்களுக்கு உணவு, பல காரியங்கள், தங்குமிடம், சுனாமி ஏற்பட்ட ஆயிரம் மீனவர்களுக்கு போட், என்ஜின், விலை எல்லாம் கொடுத்தார். எங்களுடைய பகுதி கடற்கரை பக்கத்தில் பருத்தித்துறையில் அடிக்கடி அங்கே வந்து பல காரியங்களை செய்தார். அப்பொழுது எங்களோடு அவர் செயற்பட்டார். பாஸ்டர் சாமை குறித்த நாங்கள் கற்றுக்கொள்கிற காரியங்கள் ஒன்று, ஒன்று அவர் தீர்க்க தரிசனத்தோடு செயற்பட்டார், ஒரு தரிசனத்தோட. அதே வேளையில் அவர் ஜெபிக்கிற ஒரு தேவ மனுஷன் என்று நான் அறிவேன். ஆரம்ப நாட்களில் எனக்கு சொல்வார், நான் அதிகாலையில் எழுந்து ஜெபிப்பேன் என்று சொல்லி எனக்கு அவர் சொல்லுவார். அவர் ஜெபித்தவர், ஒரு தரிசனத்தோடு செயற்பட்டவர். தேவன் அவருக்கு கொடுத்த தரிசனங்களை நிறைவேற்றினதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று எங்களுடைய வட பிராந்தியத்தில் இவ்வளவு சபைகள், இவ்வளவு ஊழியர்கள், இவ்வளவு விசுவாசிகள் உருவாகினது அவருடைய தரிசனம். இந்த ஏஞ்சல் சர்வதேச பாடசாலை உருவாகினது யாழ்ப்பாண மானிப்பாயில் யாழ்ப்பாணத்தில் சாவச்சேரியில் உருவானது அவருடைய தரிசனம். இன்னும் அவருக்கு வன்னியில கூட ஸ்தாபிக்க வேண்டும் என்ற ஒரு தரிசனம் இருந்தது. சில ஒரு நாளைக்கு அவர் இல்லாட்டிலும் அவருடைய தரிசனம் நிறைவேறும் என்று நான் நம்புகிறேன். அதே போல் அவர் சொன்னார், யாழ்ப்பாணத்தில் நாங்கள் ஐயாயிரம் பேர் இருக்கக்கூடிய பெரிய ஆடிட்டோரியம் கட்டணும் உண்டு, பெரிய தரிசனம். எப்பொழுதும் அவர் பெரிய காரியங்களை சொல்கிற சொல்கிறவர். சுனாமி நேரத்தில் சொன்னார், ஹெலிகாப்டர் வருது, நாங்கள் ஹெலிகாப்டரில் பயணிக்க போகிறோம் என்று. அவர் பெரிய காரியங்களை எதிர்பார்த்து விசுவாசித்து ஜெபித்து நிறைவேற்றின ஒரு அருமையான தேவ மனுஷன். இன்னும் அவரை பற்றி சொல்கிற ஒரு விடயம், அவர் எப்பொழுதும் அவசரமாக செயல்படுவார். அங்கே சுனாமிக்கு பிறகு அங்கே வடமராட்சி பகுதியில் ஒரு வைத்திய சாலை ஒன்று நிறுவ வேணும் என்ற ஒரு தேவை இருந்தது, தீர்மானித்தார்கள். அப்போ அதுக்கு பத்திரிகையில் விளம்பரம் கொடுக்கப்பட்டது. ஒரு இடம் வாங்குவதற்கு என்னுடைய பேரையும் என்னுடைய ஃபோன் நம்பரையும் தான் கொடுத்தார். என்னிட்ட கேட்டுட்டு பலர் விசாரித்தார்கள். ஒரு இடம் கிடைச்சிது, வந்தார், இடத்தை பார்த்தார், ஆ இது ஓகேன்னு சொன்னார். ஆக்களோட விலையை பேசினார். அடுத்த நாள் வந்து லொரியில் கல் மண்ணெல்லாம் ரக்கியாச்சு, இன்னும் எழுதவும் இல்லை காணி, கல் மண்ணெல்லாம் ரக்கியாச்சு. அவர் கட்ட ஆயத்தம், படமெல்லாம் கீறிட்டார். அதுக்கு பிறகு அடுத்த நாள் ஒரு கால் வந்தது, இன்னொரு இடம் பார்த்தால் அந்த இடம் ஒரு இன்னும் சிறப்பான இடம் சொன்னார். சரி சரி அந்த இடம் வேண்டாம் இந்த இடம் என்று சொல்லி நாங்கள் முற்பணமும் கொடுத்து கல்லு மண்ணும் ரக்கியாச்சு, இன்னும் எழுத இல்லை, அதுக்குள்ளே மற்ற இடத்துக்கு போகணும். அப்படி பாஸ்டர் மிகவும் வேகமாக செயற்படுகிறார். செம்பியன்பேட்டிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் பருத்தூரில் வந்திருந்தார்கள், எங்களுடைய சபையில் ரட்சிக்கப்பட்டார். அவர் செம்பியன்பேட்டை திரும்ப போக்கில் என்னிட சொன்னார், பாஸ்டர் நீங்கள் அங்கே வந்து ஒரு ஊழியத்தை தொடங்கணும். நான் ஆம் வர்றேன்னு சொன்னேன். அதுக்குள்ள பாஸ்டர் சாம் கேள்விப்பட்டு அவர்களை சந்தித்து இங்கே அந்த காணி உறுதியை கொண்டாங்கன்னு சொல்லி அவன்கிட்ட நாலு பேருக்கு காணியை எழுதி அடுத்த நாள் கல் மண் எல்லாம் கொண்டு வந்து இறக்கிட்டார் கட்டடம் கட்டுறதுக்கு. நான் பாஸ்டர், நாங்களும் இல்லை வந்து அங்கே ஊழியம் செய்ய இருக்கிறோம், நீங்கள் என்ன இப்படி செய்தீங்க? அப்படியா, எனக்கு தெரியாது, நான் இடம் கிடைச்சது, வாய்ப்பு கிடைச்சது. ஆ சரி பாஸ்டர், நீங்கள் செய்யுங்க, பிரச்சனை இல்லை, யார் செய்தாலும் ஊழியம் நடக்கட்டும். அங்கே அனுமதியும் கிடைக்கல, ஒன்றும் இல்லை. ஊர் ஜனங்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருந்தார்கள். அவர் கட்டடம் கட்ட தொடங்கிட்டார். வேகமாக செயற்படுகிற ஒரு மனுஷன், என்னத்தை நினைச்சா உடனே செய்திருவார். பருத்தித்துறைக்கு வருவார். இந்த சுனாமிக்கு பிறகு அங்கே பணிகள் நடந்தது. எத்தனையோ நூற்றுக்கணக்கான வீடுகளை ஹியூமெரிக்கா நிறுவனத்தினால் அமைத்து கொடுத்தார்கள். அடிக்கடி பருத்தித்துறைக்கு வருவார், வீட்டை வருவார், வந்துட்டு வந்து இருப்பார், உடனே எழும்பி கொண்டு போயிடுவார். ஏதாவது ஒரு இரு வார்த்தை சொல்லி விஷயத்தை பாஸ்டர் டீ குடிச்சிருப்போங்க, ட்ரிங்க் கொண்டு குடிச்சு, இல்லை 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 நான் போக போகிறேன்னு சொல்லி எப்பொழுதும் துரிதமாக செயற்படுகிறவர், அவசரமாக செயற்படுகிறவர், நினைத்த காரியத்தை உடனே செய்கிறவர். ஆனால் அவருடைய வெற்றி எல்லாத்துக்கும் காரணம் அவருடைய ஜெபம். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தை மாதத்திலே இருந்து இதுவரை அவரோடு நெருக்கமாக பழகி இருக்கிறோம். அவரிடத்திலிருந்து அநேக காரியங்களை, நல்ல உதாரணத்தை நாங்கள் கண்டிருக்கிறோம். ஒரு சிறந்த தேவ மனுஷர், ஜெபிக்கிற மனுஷன், தரிசனமுள்ள மனுஷன், மிகவும் தீவிரமாக செயற்பட என்னத்தை நினைச்சாலும் உடனே செய்திருவார், தாமதிக்க மாட்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாஸ்டர் சாம் அவர்களுக்காக, அவர் தேவனுடைய ராஜ்யத்தில் ஆற்றின பங்களிப்புக்காக, இன்னும் எங்களுடைய வட பிராந்தியத்தில் இந்த யாழ் மாவட்டத்தில் அவர் செய்த காரியங்கள், இன்னும் வன்னி பகுதியில் செய்த காரியங்கள் என்னத்தையும் செய்வார் உடனே உடனே, பெரிய அளவில் தான் செய்வார், பெரிய ஸ்கேலில், சிறிதாக அல்ல. ஏனென்றால் அவர் விசுவாசிக்கிற சொல்றார், தேவன் பெரியவர், அதனுடைய நாங்கள் தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ அவர் கர்த்தருடைய சமூகத்தில் போய் சேர்ந்திருக்கிறார். கர்த்தர் ஏற்ற வேளையில் அவரை தம்மிடத்தில் எடுத்துக்கொண்டார். இந்த வேளையில் நான் அவருடைய பிரிவினால் துயரிட்டிருக்கிற தேவி அக்காவுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு, அவர்களுடைய குடும்பங்களுக்கு, உறவினர்களுக்கு, இன்னும் சபை மக்கள் விசுவாசிகள் யாவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தில் நானும் என்னுடைய மனைவியும் பருத்தித்துறை அசம்பிளிஸ் ஆஃப் காட் சபை சார்பில் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தேவன் தொடர்ந்து உங்களை ஆறுதல் படுத்தி தேற்றி இந்த காலத்துக்கூட கடந்து செல்ல வழி நடத்துவாராக.